அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பூண்டோட பயன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட பின்பகுதியில் நான் வந்து சுவையான பூண்டு சட்னி எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம பல பேருக்கு வந்துட்டு இந்த பூண்டோட வாசனை வந்து நம்மளுக்கு பிடிக்காமலே இருக்கும். ஆனால் இந்த பூண்டில் எண்ணற்ற பயன்கள் இருக்குது. முதல்ல பார்த்தோன்னா ரத்த கொதிப்பு இருக்கிறவங்க வந்துட்டு இந்த ரெண்டு பற்கள் பூண்டை வந்து இரவு பாலில் காய்ச்சி அருந்ததுனால அவங்களுக்கு வந்து பிளட் ப்ரெஷர் வந்து கண்டிப்பாக சீராக இருக்கும். இது வந்து நல்ல கண்டிப்பாகவே ஒரு நல்ல பயன் தரக்கூடிய ஒன்று. அதுக்கப்புறம் இரத்த குழாயில் வந்து அடைப்பு ஏற்படாமல் இந்த பூண்டு வந்து நமக்கு பாதுகாக்குது. மேலும் நம் இதயத்தை வலுப்படுத்தவும் இந்த பூண்டு நமக்கு உதவுது. இதுக்கடுத்து இதோட மெயின் பயன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால். கொலஸ்ட்ராலோட அளவை வந்து இது கட்டுப்படுத்தக்கூடிய ஒன்று. மேலும் வந்துட்டு பாக்டீரியாவை எதிர்த்து, அதாவது அடிக்கடி சளி பிடிக்கிறவங்க இதை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களோட சளி பிடிக்கிறதோட ஃப்ரீக்குவன்சி வந்து கண்டிப்பாகவே கம்மியாகும் நாம் பூண்டு எடுத்துக்கிறதுனால. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இன்சுலின் வந்து இது த உற்பத்தி பண்ணுறதுனால ரத்தத்தில் இருக்க சர்க்கரையோட அளவையும் இந்த பூண்டு வந்து நமக்கு கட்டுப்படுத்த உதவுது. மேலும் வந்துட்டு சில வகையான புற்றுநோய்கள் ஐயும் தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பூண்டில் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ இந்த பூண்டோட சட்னி எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போது இதற்கு தேவையான பொருட்கள் நான் வந்துட்டு ஏழுலேருந்து எட்டு பற்கள் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பெரிய வெள்ளை பூண்டு, அதாவது இருபத்தஞ்சி பற்கள் இருக்கிற மாதிரி, அப்புறம் ஏழுலேருந்து எட்டு பச்சை மிளகாய், அப்புறம் சிறிதளவு புளியை வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் இது வந்து ஃபுல்லாகவே நான் நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். நல்லெண்ணெயில் செய்வது வந்து உடலுக்குமே ரொம்ப நல்லது. நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை கடாயில் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் பூண்டை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை ரொம்ப இல்லை, ரெண்டு ரெண்டுமே ஈக்குவலாக தான் வதக்க போகிறோம். அதனால் வெங்காயம் லைட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக வதங்கினா போதும். இப்போ நான் பூண்டும் காஞ்ச மிளகாயும் இதோட நான் சேர்த்துட்றேன். இப்போ இது நல்லா வந்துட்டு கொஞ்சம் அந்த கலர் மாறும் இல்லையா, பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வந்துட்டு நாம் வதக்கணும். ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். அந்த கலர் ஷேடு மாறுச்சுன்னா உடனே நாம் அடுப்பை நிறுத்திடலாம். இப்போது பாருங்கள், எனக்கு வந்து அந்த எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. எனக்கு கலரும் லைட்டாக மாற ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அடுப்பை நிறுத்தி ஆற வச்சு நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் இதை தாளித்து கொட்டிடலாம்.
எக்ஸ்ட்ரா நான் ஏற்கனவே இருந்த எண்ணெயோட இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய். இதோட நான் கடுகு, அதுக்கப்புறம் வந்து உளுத்தம்பருப்பு, இதை வந்து நாம் அந்த அரைச்சி வச்சுருக்கிறதோட சேர்த்து தாளித்து கொட்டிட போகிறோம். இப்போ உளுத்தம்பருப்பு வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் இப்போ பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிறத இதோட நான் சேர்த்துட போகிறேன். உப்பு வந்து பத்தலை அப்படின்னா நீங்கள் டேஸ்ட்டுக்கேற்ப பார்த்து கடைசியில் வேணால் நீங்கள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எண்ணெயெல்லாம் வந்துட்டு இந்த பூண்டு வந்து நல்லா பூண்டு பூண்டும் வெங்காயமும் நல்லா இழுத்துக்கும். ஓரத்தில் வந்து லைட்டாக தான் நம்மளுக்கு எண்ணெய் தெரியும். அந்த அளவுக்கு நாம் வதக்கணும். இப்போ பாருங்கள், எல் எண்ணெய் ஃபுல்லாகவே அது வந்து வதங்கி எடுத்துருச்சு. இப்போ நம்மளுக்கு சுவையான பூண்டு சட்னி தயார். இது இட்லி தோசைக்கு ரொம்பவுமே நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.